இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நாம் உத்தம இருதயத்தோடு கூட வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மனுஷன் பார்க்கிற விதமாய் ஆண்டவர் பார்ப்பவர் அல்ல. மனுஷன் சரீர அளவு, உயரம் போன்றவற்றை பார்க்கிறான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 9ஆம் வசனத்திலே, எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. இருதயத்தின் நிறைவினாலே அவன் அவன் வாய் பேசும். மனிதனுடைய இருதயத்தை பார்க்கின்ற பொழுது அது கேடுபாடுகள் நிறைந்ததாக இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. எனவே கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்தையும் அவன் நினைவின் தோற்றத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். எனவேதான் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நோவா காலத்து ஜனங்களின் நினைவின் தோற்றமெல்லாம் பொல்லாததானது என்று கண்டார். ஆண்டவர் நம்முடைய உள்ளிந்திரியங்களை அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவாக ஒன்றும் இருப்பதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. எனவே நாம் நம்முடைய இருதயத்தை உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது, பார்வோனின் இருதயம் கடினப்பட்ட இருதயம். இன்றைக்கு பார்வோனின் இருதயத்தை நாம் அநேகருக்குள்ளே பார்க்க முடியும். எவ்வளவுதான் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தாலும், எவ்வளவுதான் நன்மை செய்தாலும், இருதயம் கடினப்பட்டு போன சூழ்நிலைகளை நாம் நன்றாய் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, வஞ்சிக்கப்பட்ட இருதயம். ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாள், சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது என்று நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பின்பதாக சென்று கொண்டே இருக்கின்ற பொழுது கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன இருதயம்.
தேவ மனிதர்கள் தேவ ஊழியத்திற்கு அல்லது அழைத்த அழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடாமல் உலகத்திற்குள்ளே கடந்து சென்று விடுகின்ற ஒரு இருதயமாய் மாறிப்போகிறார்கள் என்பதை நாம் அன்றாட ஊழியத்தின் பாதையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பின்வாங்கி போன இருதயம், யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கும் இருதயம். சிலரை நாம் பார்க்கின்ற பொழுது எப்பொழுதும் பிரச்சனைகளை பண்ணிக்கொண்டே இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை விட்டு கொடுத்து செல்வதற்கு பதிலாக, இணங்கி செயல்படுவதற்கு பதிலாக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி, யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கும் இருதயம், இவையெல்லாம் வேதாகமத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. கர்வம் கொண்ட இருதயம், நான் எதையும் கேட்க மாட்டேன், நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்வேன் என்று சொல்லி கர்வம் கொண்ட மேட்டிமையான இருதயத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இருமாப்புள்ள இருதயம், அழைப்பை மறந்து உலகத்தை சார்ந்து இருமாப்போடு கூட செயல்படுகின்ற இருதயத்தை நாம் பார்க்க முடியும். மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படியுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் உங்கள் அதிகாரிகள் நற்கிரியைக்கல்ல துர்க்கிரியைக்கே ஏதுவாக இருக்கிறார்கள் என்றும் வசனம் சொல்லுகிறது. என்றாலும் we must obey the word of God. நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். எனவே நான் இருமாப்பாய் இருக்கக்கூடாது. இந்த இருமாப்பு எதுல வருதுன்னா, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 3ஆம் அதிகாரத்திலே கொடிய காலங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. கடைசி நாட்களிலே மனிதர்கள் இருமாப்பாய் இருப்பார்கள். இருமாப்பாக இருக்கிற சிலரை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் அல்ல. தங்கள் சுய சுத்தத்தை, சுய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற இருதயத்தை கொண்டவர்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு துரோகம் பண்ணும் இருதயம். ஆண்டவர் ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்திருப்பார், முக்கியமான பணியை கொடுத்திருப்பார், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற பணியை கொடுத்திருப்பார். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் அழைத்த அழைப்பிற்கு துரோகம் செய்து தேவனை விட்டு விலகி போகிற இருதயம்.
எனவேதான் கடும் துரோகம் பண்ணும் இருதயம் வியாகுலப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, கொடுமையை யோசிக்கும் இருதயம், கொடுமையை யோசிக்கும் இருதயம். பணி செய்கின்ற இடத்துல யாரை என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே இருக்கிற ஒரு இருதயம், கொடுமையை யோசிக்கும் இருதயம். செல்வத்தினால் மேட்டிமையான இருதயம், அழகினால் மேட்டிமையான இருதயம், மிருக இருதயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சிலருக்கு மிருக இருதயம் இருக்கிறதா? வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யார் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழுகிறார்களோ அவருடைய இருதயம் தேவனற்ற இருதயமாக காணப்படுவதை, அல்லது செப்பனிடாத பலிபிடத்தை போன்ற ஒரு இருதயமாய் காணப்படுவதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எரேமியா 12:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, என் இருதயம் உமக்கு முன்பதாக எப்படிப்பட்டதென்று சோதித்து அறிகிறீர். நீதிமொழிகள் 21:2 நாம் வாசிக்கிறோம், கர்த்தரோ இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். எனவே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற இருதயம் என்னவென்றால், ரட்சிப்பினால் களிகூர்ந்து கொண்டிருக்கிற இருதயம் உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? உத்தம இருதயம் உடையவர்களாக காணப்படுகிறோமா? நல்ல இருதயம் உடையவர்களாக காணப்படுகிறோமா? வேதம் சொல்லுகிறது, நல்ல மனிதன் தன் நல்ல இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காண்பிக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ வெளிப்படையாய் எப்படி செயல்பட்டாலும் கர்த்தர் உன் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். கர்த்தர் உன் இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்த அழைப்பிலே நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? ரட்சிப்பினால், ரட்சிப்பின் சந்தோஷத்தினாலே மகிழுகிற ஒரு இருதயமாய் காணப்படுகிறதா? அது மாத்திரமல்ல, உத்தமமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு இருதயமாய் காணப்படுகிறதா? நல்ல இருதயமாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயம் மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கின்ற விசுவாசிக்கின்ற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கர்த்தர் நம்முடைய இருதயத்தை நிறுத்து பார்க்கிறார். கர்த்தருடைய நம்முடைய இருதயத்தின் உள்ளிந்திரியங்களை சோதித்து அறிகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் என் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறார். அவர் நம்மை அறிகிற ஆண்டவர். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நம்முடைய இருதயம் திருக்குள்ளதும் கெடுதலுமாய் இருக்குமே என்றால், இருதயமாகிய பலிபீடத்தை ஆண்டவரிடத்திலே கொடுப்போம். ஆண்டவரே, நீர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரியும் என்று கேட்போம். அவர் உங்களை சுத்திகரிப்பார். அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே உங்களை சுத்திகரிப்பார். உங்களுடைய இருதயம் நல்ல ஔஷதம் பொங்கும் இருதயமாய் மாறிவிடும். உங்களுடைய இருதயம் ரட்சிப்பின் சந்தோஷம் நிறைந்த ஒரு இருதயமாய் மாறிவிடும். ஊழியத்தின் பாதையிலே நீங்கள் கர்த்தரை பிரியப்படுத்துகின்றவர்களாக ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.